உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த எண்ணில் உயிர் தருவாய் உலர்ந்து போன எலும்புகளாய் உலர்ந்த எண்ணில் உயிர் தருவாய் ஒரு கொடுப்பாய் குத அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர் அவர் தம் சீடர்களிடம் நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் மானட மகன் மக்கள் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே ஒருவன் தனது வாழ்வினில் மகிழ்ச்சியாக இருக்கும் போது வாழ்வு அவனுக்கு வசந்தமாக விளங்குகிறது ஆனால் சிறிது துன்பம் துளிர்விடும் போது அந்த வசந்த வாழ்வே அவனுக்கு கசந்து மந்தமாக மகிழ்ச்சியற்றதாக மாறிவிடுகிறது இன்றைய நச்சீதியிலே ஜேசுவின் புதுமைகளை ஜேசுவின் செயல்களையெல்லாம் நினைத்து சீடர்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கும் வேளையிலே துன்பம் சிலுவை சாவு எனும் வெடிகுண்டை போட்டுவிடுகிறார் இயேசு நான் எத்தனையோ அரிய பல செயல்களை செய்தாலும் எனக்கு கைமாறு சிலுவை சாவே என்று துன்பத்தை நினைவுபடுத்துகிறார் இன்றைய உலகில் துன்பத்தை தாங்கும் சக்தி எவருக்குமே கிடையாது ஆனால் தான் இன்பமாக வாழ வேண்டும் என்று மற்றவர்களை துன்புறுத்தி எவ்வளியிலும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து இன்பம் பலர் ஆனால் என்று ஒருவன் இன்பத்தையும் துன்பத்தையும் வாழ்வின் இரு கண்களாக நினைக்கிறானோ அன்றுதான் அவரது வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும் இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே என்று எங்களுடைய நாளாந்த வாழ்வை பற்றி சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் எங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட துன்பங்கள் வேதனைகள் கசப்பான உணர்வுகள் பிரிவுகள் இத்தனைக்கும் மத்தியிலே நமக்குள்ளே ஒரு வாழ்வு ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த வாழ்வை இறைவன் தந்திருக்கிறார் எங்களுக்குள்ளே ஒரு இருத்தல் உண்டு எங்களுக்குள்ளே ஒரு ஆன்மா உண்டு இறைவனுடைய திருவிழத்தின்படி நாம் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்பதை உணர்ந்து எங்களை முழுமையாக இறைவனிடம் கையளிக்கிற பொழுது நிறைவாழ்வை நோக்கி நாம் பயணம் செய்கின்ற பொழுது என்ன துன்பம் வந்தாலும் அந்த வாழ்வுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இறக்கம் அந்த உள்ளார்ந்த மகிழ்ச்சியை வாழ்க்கையிலே உணர்ந்தவர்களாக எல்லா துன்பங்களையும் எதிர்கொள்ள சக்தியையும் வலிமையையும் இறைவரிடமிருந்து கேட்டவர்களாக உண்மையை நோக்கி புறப்படுவோம் வாழ்வை வென்றடுவோம் மன்றாடுவோமாக பரலோக பிதாவே ஜேசு ஆண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்தளம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழி நடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமேன் தருகின்ற உயிர் தருவாய் தேவ அருள் தருவாய் உயிர் தருவாய் தேவர் அருள் தரு